Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த குட்டியூண்டு பழத்தை, அதாவது கிஸ்மிஸ் பழத்தை தினைக்கும் ஒரே ஒரு முறை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல நடக்கக்கூடிய அதிசயங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழத்தை கிஸ்மிஸ் அப்படின்னு செல்ல பேரால் நம்ம அழைக்கிறோம். ஆனால் இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை தான். உலர் திராட்சையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாமா? இரும்பு சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், செம்பு அப்படின்னு நம்ம உடம்புக்கு தேவையான எக்கச்சக்க மினரல்ஸ் வந்து இந்த குட்டி கிஸ்மிஸ், அதாவது உலர் திராட்சையில் இருக்குது. தெரியாமையாங்க நம்ம முன்னோர்கள் இந்த குட்டி பழத்தை இந்த பொங்கலுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. மருத்துவ குணங்கள் நிறைந்தது அப்படின்னு சொன்னா நம்ம சாப்பிட மாட்டோம்னு தெரிஞ்சுதான் அதை உணவுகளில் பயன்படுத்தி அதோட மருத்துவ குணத்தை நம்ம தெரியப்படுத்தியிருக்காங்க. சரி வாங்க, கிஸ்மிஸ் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். சருமத்தையும் கூந்தலையும் பராமரிக்கிறதுல கிஸ்மிஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட ஸ்கின் நல்லா க்ளோ ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், ஹேர்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தெல்லாம் சரி பண்ணி உங்களோட ஹேர் நல்லா ஷைன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தினைக்கும் ஒரு முறையாவது கிஸ்மிஸ் எடுத்துக்கிறப்ப இது ரெண்டு பிரச்சனைகளும் சரியாகி நல்லா க்ளோ ஆவீங்க. நீங்கள் எப்படி க்ளோ ஆனீங்க அப்படின்னு எல்லாரும் விசாரிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு க்ளோவை கொடுக்கும் இது. உடம்பு ரொம்ப குச்சி மாதிரி இருக்கா? உடனே வெயிட் போடுறதுக்கு கிஸ்மிஸ் எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்துட்டு வந்துடலாமா? உங்களோட உடம்பு அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தினைக்கும் ஒரு தடவையாவது உலர் திராட்சையை எடுக்கிறப்ப அதுவும் பனை வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாசத்துலயே உங்களோட வெயிட் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இதை நீங்களே உணர முடியும். ஹீமோக்ளோபின் அளவை அதிகரிக்க செய்யறதுல கிஸ்மிஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரத்தத்துல ஹீமோக்ளோபின் அளவை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கான டேப்லெட்ஸ்லாம் எடுக்கிறத விட்டுட்டு டெய்லிக்கு ஒரே ஒரு முறை கிஸ்மிஸ் எடுத்துக்கிறதே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஹீமோக்ளோபின் குறைபாடு அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக அமையும். நீங்கள் கன்சீவ் ஆன டேட்லேருந்தே தினைக்கும் ஒரு தடவை கிஸ்மிஸ் எடுத்துகிட்டு வர்றப்ப இந்த பிரச்சனை வராமல் நீங்கள் தவிர்த்துக்கலாம். பெண்களுக்கு கிஸ்மிஸ்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் நீங்கள் ஒரு முறை கிஸ்மிஸ் எடுத்துக்கிறது நல்லது. மலச்சிக்கலை ஓட ஓட விரட்டுறதுல கிஸ்மிஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உலர் திராட்சையில தண்ணியில ஊற வச்சு தினைக்கும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கு உங்களுக்கு தனியாக மாத்திரையே எடுத்துக்கணுங்கிற அவசியம் வராது. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி 5-6 உலர் திராட்சையை நீங்க தண்ணியில ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில அந்த திராட்சையை மட்டும் எடுத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். நம்மள பலரும் சந்திக்கிற இந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு கிஸ்மிஸ் ஒரு பெஸ்ட் சாய்ஸா அமையும்.
எலும்புகளை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுல இந்த கிஸ்மிஸ் உலர் திராட்சை எப்படி பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? எலும்புகளுக்கு வலிமை தரக்கூடிய போரான் அப்படிங்கிற மினரலும் உலர் திராட்சையில தாங்க இருக்கு. இது எலும்புகளை வலுப்படுத்தி மூட்டு சார்ந்த பிரச்சனைகளை தள்ளி போடும். 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கூட தினமும் ஒரு முறை கிஸ்மிஸ் எடுத்துக்கிறப்ப மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வலிகளை அது குறைக்கும். நல்ல செரிமானத்துக்கு கிஸ்மிஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த உலர் திராட்சையில நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால செரிமான சக்தியை அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு நீங்க ஸ்நாக்ஸ் மாதிரி கிஸ்மிஸை கொடுக்குறப்ப அவங்களோட செரிமான சக்தியை அதிகரிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. வயிற்றுப்போக்கு பிரச்சனைக்கு கிஸ்மிஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வயிற்றுப்போக்கு இருக்கிறப்ப ஜீரகம் சேர்த்து கொதிக்க வச்ச தண்ணியில கொஞ்சோண்டு உலர் திராட்சையும் ஊற வச்சு நீங்க சாப்பிட்றப்ப வயிற்றுப்போக்கு உடனடியா சரியாகும். வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் கிஸ்மிஸ் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? வறட்டு இருமல், நாக்கு உலர்ந்து போறது, தாகம் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உலர் திராட்சையை தண்ணியில ஊற வச்சுட்டோம்ல அந்த தண்ணியை குடிச்சுக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உலர் திராட்சையில ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதுனால இது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த மாதிரி பருவ காலத்துல வரும்ல அந்த நோய்கள் வராம தடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். தினைக்கும் ஒரு முறையாவது நீங்க உலர் திராட்சையை சாப்பிட்றப்ப உயர் ரத்த நோயாளிகளோட ரத்த அழுத்தம் சீரடைஞ்சிருக்குது. இதை நான் சொல்லலைங்க, ஆய்வுகள் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. குடல் புற்றுநோயை தடுக்கக்கூடிய பண்புகள் கூட இந்த உலர் திராட்சையில இருக்குது. இதய நோய் ஏற்படுறதை தடுக்கிறதுக்கும் உலர் திராட்சை ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குறிப்பு, சர்க்கரை நோயாளிகளை தவிர மற்றவங்க எல்லாருமே தினைக்கும் ஒரு முறை உலர் திராட்சையை எடுத்துக்கலாம். இந்த வீடியோல தினைக்கும் ஒரு முறையாவது உலர் திராட்சை, அதாவது கிஸ்மிஸ் எடுத்துக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம தினமும் கிஸ்மிஸை சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.